ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம் Dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல், பொருளாதார, சமுதாய பிரச்சனை அலசக்கூடிய நிகழ்ச்சியில் இன்றைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் ரவி அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வேந்தர், அதாவது வந்து கவர்னர் வேந்தரா முதல்வர் வேந்தரா இந்த பல்கலைக்கழகங்களுக்குன்ட்டு பரபரப்பான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கிய பிறகு திமுக ஒரு அசுர பலம் வந்த மாதிரி பல்வேறு பகுதிகளில் வந்து அவர்கள் வந்து வான வேடிக்கை என்ன, இனிப்புகள் வழங்குவது என்ன, எங்க ஸ்டாலின் தான் என் மேல முதல்வர், அது இல்லாம வேந்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்குள்ள வந்து சில உள்ளுக்குள்ள ரீடிங் பிட்வீன் லைன்ஸ்ல மாதிரி நடுவில் சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதை தெரியாம அவர்கள் பார்க்கிறார்கள்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல சார், இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பே நகைப்புக்குரியதாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ம் சார், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிட போகுது சார்.
தீர்ப்பு தான் நகைப்புக்குரியதாக இருக்குன்னு சொல்லுவேன்.
சரி.
ஏன்னா
ம்
இது வந்து ஒரு பொதுப்பட்டியலில் உள்ள ஒரு பிரச்சனை.
ம்
கவர்னருக்கு வந்து காலக்கெடு நிர்ணயிக்கிறாங்க, ஒரு மாதத்தில் திருப்பி அனுப்பணும், இல்லை 90 நாளில் ஜனாதிபதி ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கிறாங்க.
ஆமாம்.
அது வேற பிரச்சனை, அது வேற பிரச்சனை. இல்லை, ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கிறது கூட நம்ம ஏற்றுக்கலாம்னு வச்சுக்கோங்க.
ம்
அதுக்கும் சில பேர் சில விளக்கங்கள் சொல்கிறாங்க, சில சட்ட ஆலோசகர்கள் இது வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு விஷயம் சொல்கிறாங்க. பட் அதுவே ஒரு காலக்கெடு வச்சுக்கிட்டோம். நீதிமன்றங்களில் 20 வயதில் ஒருத்தன் வழக்கு போட்டு அவன் 60 வயசு ஆனதுக்கு அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வருது, அதுக்கு என்ன காலக்கெடுவை இந்த நீதிமன்றம் சிந்திச்சிருக்கு?
ம்
தாமதமாக வழங்கப்படும் நீதியும் நீதி இல்லைங்கிறது தானே அர்த்தம். இப்போ நீதிமன்றங்களை ஏற்படுற காலதாமதம், அந்த காலதாமதத்திற்கு காரணமாக வாதியோ பிரதிவாதியோ நீதிமன்றங்களோ இருக்கலாம். ஒரு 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 வாதியோ பிரதிவாதியோ ஒரு கேஸ்னா இத்தனை வாய்தா தான் போடலாம். கீழ்கோர்ட்டில் வந்து ஒரு செஷன்ஸ் கோர்ட்டில் இது ஒரு வழக்கு எடுக்கப்பட்டால் அந்த வழக்கு எடுக்கப்பட்ட 90 நாளில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துடணும்.
இல்லை சார், பட் இருந்தாலும் நீதித்துறையில வந்து பல்வேறு ஓட்டைகள் இருக்கு, இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க எல்லான்றாங்களே.
இல்லை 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 சார், நான் என்னோட ஆர்குமெண்ட் வேற.
ம்
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு உங்களுக்கும் உங்கள் பங்காளிக்கும் 2 ஏக்கர் நிலப்பிரச்சனை.
ம்
அந்த நிலப்பிரச்சனையை கோர்ட்டுக்கு போகிறப்ப உங்கள் பங்காளி சைடு வீக்கராக இருக்குன்னு வச்சுங்களேன், அவன் வாய்தா மேலே வாய்தா போட்டு வாய்தா மேலே வாய்தா போட்டு சட்டத்தில் இருக்கிற ஓட்டையெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி உங்களுக்கு வந்து கீழ் செஷன்ஸ் கோர்ட்லேயே அந்த வழக்கை 5-6 வருஷம் நடத்துகிறாங்க.
அப்புறம் செஷன்ஸ் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போகுது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஒரு 5 வருஷம் நடக்கும். அப்புறம் ஹைகோர்ட்டுக்கு வரும். ஹைகோர்ட்ல ஒரு 8 வருஷம் நடக்கும். ஹைகோர்ட்டு முடிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கன்னா அங்கே ஒரு 15 வருஷம் ஆகும். அதுக்குள்ள வழக்கு போட்டவன் செத்து போயிடுவான், வழக்கு போட்டவன் சோர்ந்து போயிடுவான்.
காலாவதி ஆயிடுவாங்க.
இது நடக்கவே நடக்காது. இப்படிப்பட்ட ஒரு நீதி பரிபாலனத்தை வழங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை வைத்துக்கொண்டு கவர்னருக்கு நீ வந்து காலக்கெடு நிர்ணயிப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பது என்னுடைய கேள்வி. இப்போ கிட்டத்தட்ட 80
இல்ல, அவங்க வந்து சட்ட விதிகள் 200 படி தான் சார், சட்ட விதிகள் 200 படி தான் செயல்படுத்த வேண்டும்ன்ற விஷயத்தை சொல்றாங்களே சார் நீதிபதிகள்.
சார் 200 242 ரெண்டு விஷயம் இருக்கு. எழுத்தாளர் பிரபாகரன் இன்னைக்கு Dinamalar ல அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதை விரிவா அப்புறம் பேசுவேன். நான் கேட்கறது, கவர்னருக்கு காலக்கெடு உண்டு என்றால் நீதிமன்றங்களுக்கு காலக்கெடு இருக்கா இல்லையா, இருக்கணுமா வேண்டாமா? இது பொது விவாதம் ஆகணுமா இல்லையா? பொது விவாதமா ஆக வேண்டியது கவர்னருக்கு, ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட கவர்னருக்கு காலக்கெடு வேண்டும் என்றால் நீதிமன்றத்திற்கு காலக்கெடு வேண்டாமா? நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டால் அந்த வழக்கு செஷன்ஸ் கோர்ட்ல இத்தனை மாசத்துல முடிக்கணும், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இத்தனை மாசத்துல முடிக்கணும், ஹைகோர்ட்ல இத்தனை மாசத்துல முடிக்கணும், சுப்ரீம் கோர்ட் போனா இத்தனை மாசத்துல முடிக்கணும், இத்தனை வாய்தாக்கு மேல போடக்கூடாது, இத்தனை டிரான்ஸ்லேஷன் தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் கொடு, இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் கொடு, எனக்கு உங்க தமிழ் புரியல, அதனால தெளிவான தமிழ்ல வேணும். எத்தனை வழக்கு நடக்குது இன்னைக்கு? 11 ஆண்டுகளாச்சு. 2G வழக்குல கனிமொழி ராசாவுக்கு எதிரான வழக்குல அப்பீலுக்கு போய், ஹைகோர்ட் அப்பீலுக்கு போய், டெல்லி ஹைகோர்ட் அப்பீலுக்கு போய் 11 வருஷம் முடிஞ்சு போச்சு. அந்த வழக்கு என்னன்னே தெரியல. இது குற்றவாளி யாரு? மோடியை சொல்றான், பிஜேபி கவர்மெண்ட்டை சொல்றான். பப்ளிக் 11 வருஷமா கேஸ் நடக்குது, உங்களுக்கு கனிமொழிக்கு ராசாவுக்கு தண்டனை வாங்கி தர முடியலன்னு கேட்கிறாங்க. ஆனா காரணம் யாரு? நீதிமன்றம் தானே சார். 11 வருஷமா ஒரு வழக்கு நடத்துற நீ ஒரு ஊழல் வழக்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்ச வழக்குல, மக்களுக்கு பயன்பட வேண்டிய விஷயத்துல கோடி கோடியா கொள்ளையடிச்ச வழக்க 11 வருஷமா நடக்கிறீங்க. இதற்கு காலக்கெடு வேண்டாமா? உச்ச நீதிமன்றம் தனக்கும் ஒரு காலக்கெடுவை நிர்ணயிக்கணும். இப்போ ஒரு ஊழல் வழக்கை நீதிமன்றம் விசாரிக்குது சார். மனிதனுடைய கடைக்கோடி மனிதனின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்கள் தான். ஆனா ஒரு நீதிபதியை கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி வீட்டுல வச்சு எரிச்சுட்டுறான், அவனுக்கு தண்டனை கொடுக்கல சார்.
இல்ல சார், இப்போ நீங்க வைக்கிற குற்றச்சாட்டுகள்ல வந்து நீதிமன்றமே குறை சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்னதான் சார் வழி?
அதான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன், நீதிமன்றங்கள் தன்னை முதல்ல திருத்திக் கொள்ள வேண்டும். ஒரு நீதிபதி கோடிக்கணக்கான ரூபாயை வீட்டுல வச்சு எரிஞ்சு போயிருக்கு, அவனை அந்த நீதிபதியை சஸ்பெண்ட் பண்ண வேண்டியதானே, அந்த நீதிபதியை டெர்மினேட் பண்ண வேண்டியதானே, அந்த நீதிபதியை காத்திருப்போர் பட்டியலில் வைக்க வேண்டியதானே, அந்த நீதிபதியை எதுக்கு நீங்க அலகாபாத் உயர் நீதிமன்றத்துக்கு மாத்துறீங்க? அங்க போய் ஒரு உண்மையான நீதியை வழங்கிடுவாரா? அப்ப நீதிபதிகளுக்குன்னா நீதிமன்றம் ஒரு பார்வை பார்க்கும், கவர்னருக்கு வேற பார்வை பார்க்குமா? இது ஒருதலை பட்சமா இருக்குதா இல்லையா? தமிழ்நாடு அரசுக்கு ஏதோ ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்பதற்காக 142 என்கின்ற சட்டப்பிரிவை பயன்படுத்தி 10 மசோதாக்களும் ஓகே சரி, அந்த 10 மசோதால ஒரு மசோதா நீட் நீக்கம், நீட்டுக்கு விலக்கு கேட்டு ஒரு மசோதா இருந்திருக்குன்னா அதுக்கு நீங்க சேர்த்து விளக்கம் கொடுத்துருவீங்களா?
இல்ல ஒரு காஷ்மீர்ல இருக்கிற பிரச்சனை, இல்ல ஒரு பஞ்சாப் பார்டர்ல இருக்கிற பிரச்சனை, இந்த பார்டர்ல இந்த 10,000 சதுர கிலோமீட்டர் பாகிஸ்தானுக்கு நாங்க ஒப்படைச்சிறதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறோம்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அது கவர்னர் ஒப்புதல் கொடுக்கணும்னா உடனே நீதிமன்றம் வந்து அந்த காலதாமதம் ஆயிடுச்சு, 142 பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்றாங்களா? இந்த 10 தீர்மானம் என்ன? இந்த 10 தீர்மானம் பொது பட்டியலில் வருதா, மாநில பட்டியலில் வருதா, மத்திய அரசு பட்டியலில் வருதாங்கிறதெல்லாம் ஆராய்ஞ்சு இதுல எந்தெந்த அமைப்புகள் இதுக்குள்ள இன்க்ளூட் ஆயிருக்கு, யூஜிசி என்ன சொல்லுது, யூஜிசிக்கு இந்த அமைப்பு கீழே வருது, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இருக்குது, அவங்க என்ன கொள்கை நிலைப்பாட்டில் இருக்காங்க, அவங்கள்ட்ட இருந்து மனு வாங்கி இந்த 10 மசோதாக்களையும் யூஜிசியும் சேர்த்து இந்த 10 மசோதா வந்து நியாயமானதா நியாயமற்றதா ஏதாச்சும் விவாதம் அங்கே நடத்தப்பட்டிருக்கா, ஏதாச்சும் கேள்விகள் அங்கே கேட்கப்பட்டிருக்கா? கிட்டத்தட்ட 248 மசோதாக்களை தமிழக அரசு 4 வருஷத்தில் நிறைவேற்றிருக்கு. இந்த 10 மசோதா தவிர பாக்கி எல்லா மாசம் கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்காரா இல்லையா? அதெல்லாம் நிறுத்தி வைக்கலையே. இப்ப ரம்மி விளையாட்டு சம்பந்தம், ஆன்லைன் ரம்மி சம்பந்தமா ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஏற்கனவே அது நீதிமன்றத்துக்கு போய் திரும்ப நீதிமன்றம் வந்து அதுக்கு வந்து எதிராக உத்தரவு பிறப்பித்து அந்த வழக்கு தோத்து போச்சு, அந்த தீர்மானம் தோத்து போச்சு. இதை ஆளுநர் ரவி எடுத்து சொல்றாங்க. அப்புறம் அது சம்பந்தமா ஆய்வுகள் நடத்துறாங்க, ஆன்லைன் லாட்டரி நடத்துறவங்களை கூப்பிட்டு பேசுறாங்க, பப்ளிக்கை கூப்பிட்டு பேசுறாங்க, சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை பண்றாங்க. உடனே அவருக்கு ரம்மி ரவி ரம்மி ரவின்னு பேர் வச்சாங்கல்ல, அசிங்கப்படுத்துறாங்கள கவர்னரை. இன்னைக்கு அதே கேஸுக்கு வந்து கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிடுச்சே. அப்ப கவர்னர் போற போக்கு சரிதானே?
கண்டிப்பா
அவர் ஒரு வழக்கு போடுறோம், ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும், அந்த தீர்மானம் கோர்ட்டுக்கு போனா என்னவாகும் ஏதுவாகும் பாக்குறாரு. அவரு பதவியவே புடுங்கிறதுக்கு அவருக்கு நீங்க தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிவிட்டு அதை எங்களுக்கு தரலன்னு சொல்றாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் உட்கார்ந்துகிட்டு 10 தீர்மானம் இன்னைக்கு நிறைவேறிடுச்சு, அந்த காலகட்டத்திலிருந்து நிறைவேறிடுச்சுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? காலக்கெடுவு முதலில் நீதிமன்றத்துக்குள் வர வேண்டும். ஒரு ஏழை சாமானியன் தனது சிவில் வழக்கை எடுத்துக்கொண்டு நீதிமன்றத்திற்கு போனால் எனக்கு 2 வருடத்திற்குள் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்ற நிலையை நீதிமன்றங்கள் உருவாக்கணும். ஊழல் வழக்குகள் என்று வந்துவிட்டால் ஒரு வருடத்தில் குற்றவாளிக்கு தண்டனை வழங்கக்கூடிய அளவுக்கு நீதிமன்றங்கள் காலக்கெடுவை நிர்ணயித்துக் கொண்டு அதன் பிறகு அரசுக்கு, மத்திய அரசுக்கு, மாநில அரசுக்கும் நீதிமன்றங்கள் கெடு விதிக்கணும்.
இல்ல சார், இப்போ இந்த தீர்ப்பு கொடுத்த தைரியம் இது வந்து திமுக அதிகமாக இருந்த காரணத்தாலதான் நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டம் பாஜக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நீட்டு விலக்குக்கு அந்த கலந்து கொள்ளவில்லை. நேற்று வந்து உதயநிதி ஸ்டாலின் அந்த ரகசியத்தை சொல்லுவேன்னு சொன்னார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீட் தேர்வு குறித்து நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு செல்வோம் அப்படின்ற விஷயத்தை சொல்றாரு.
இத்தனை வருஷம் ஏன்டா போல? 4 வருஷமா எங்கடா போயிட்டு இருந்தீங்க? 4 வருஷமா ஏன்டா நீதிமன்றத்துக்கு போல? நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றத்துக்கு போன முதல் நாள்ல இருந்து நாங்க கதறிட்டு இருக்கோமே.
ம்
நான் 2 குறும்படம் பண்ணியிருக்கேன் சார்.
இல்ல சார், அந்த ரகசியத்தை வச்சு
நீட்டு சம்பந்தமா 2 குறும்படங்கள் நான் பண்ணியிருக்கிறேன்.
ம்
2 குறும்படங்களையும் கன்சால்டேட்டா நான் சொன்ன கருத்து உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் நீட் தேர்வு நடத்தப்படுகிறது. இது கவர்னருக்கு தீர்மானம் போட்டோ, சட்டசபையில் தீர்மானம் போட்டோ, கவர்னருக்கு அனுப்பியோ, கவர்னருக்கு ஜனாதிபதிக்கு அனுப்பியோ நீட்டு விலக்கு என்பது கிடைக்கவே கிடைக்காது. தமிழக அரசுக்கு விலக்கு வேண்டும், தன் மாணவர்களுக்கு விலக்கு வேண்டும் என்றால் நீங்கள் போக வேண்டிய இடம் உச்ச நீதிமன்றம் என்பதை அழுத்தம் திருத்தமா நானே சொல்றேன். எதிர்கட்சிகள் அத்தனை சொல்லுது. இந்த அரசு என்ன பண்ணுச்சு? எடப்பாடி தலைமையிலான அரசு நீட்டுக்கு விலக்கு கேட்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்துச்சு.
ம்
இவங்க பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த அந்த வழக்கை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொன்னாங்க. நீங்க வாபஸ் எல்லாம் பண்ண முடியாது, நாங்க தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம். சரின்னு ஒத்துக்கிட்டு தள்ளுபடி பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க.
ம் ம்
இன்னும் அந்த வழக்கை நடத்திருக்கலாம்ல. எடப்பாடி தலைமையிலான அரசுனாலும் தமிழக அரசு தானே அது, தமிழக அரசு போட்ட வழக்கு தானே. உன் வக்கீல வச்சு அந்த வழக்கை நீ நடத்திருக்கலாமே. ஏன்னா உச்ச நீதிமன்றம் போயிட்டா உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அங்க கான்கிரீட்டான ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னா நீட்டை வச்சுட்டு நீ அரசியல் பண்ண முடியாது. செத்து போன பணத்து மேல நீ அரசியல் பண்ண முடியாது நீட்டு தொடர்பா. அதற்காக நீ உச்சநீதிமன்றம் போல இன்னைக்கு அனைத்து கட்சி போட்டு கொடுத்த சொல்லியிருக்கிற நீ உச்சநீதிமன்றம் இன்னும் ஒரு வருஷம் போக மாட்ட, இதுதான் உண்மை.
ம்
போனா உன் குட்டு வெளியேறிடும். இல்ல கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பர்ல உச்சநீதிமன்றம் போவாங்க. நாங்கள் தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறோம், நிச்சயம் நாங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் இந்த வழக்கில் நாங்கள் வெற்றி பெறுவோம். எப்படி கவர்னர் வழக்கில் நாங்கள் வெற்றி பெற்றோமோ அதன் போல் இதில் நாங்கள் வெற்றி அடைவோம். ஆச்சா மூச்சான தேர்தல் பிரச்சாரத்தை சொல்லி எங்களுக்கு ரகசியம் தெரியும், எங்களுக்கு சூத்திரம் தெரியும், மக்களை ஏமாத்தி பொய் சொல்லி ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திப்பாங்க. இவங்க உச்சநீதிமன்றம் போனா இந்த வழக்கு விரைவில் நடத்த முடிக்கப்பட்டால் நீட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும், நீட் அரசியல் முடிவுக்கு வந்துடும். இந்த கவர்னர் பிரச்சனையிலே எழுத்தாளர் பிரபாகரன் சார் என்ன எழுதியிருக்காங்க? 140 200 படி இந்த ஜட்ஜ்மெண்ட் வழங்கப்பட்டிருக்குது. 242 ஒரு சப் கிளாஸ் இருக்குது, 242 ஒரு சட்டம் இருக்குது. மாநில பட்டியலுக்குள்ள விஷயங்களை மட்டும்தான் ஆராய்வதற்கும் சட்டம் 200 சொல்லும். ஆனா பொது பட்டியலில் உள்ள விஷயத்துக்கோ மத்திய அரசின் பட்டியலில் உள்ள விஷயத்துக்கோ தீர்மானம் போட்டுட்டாக்கா அந்த தீர்மானத்தில் முடிவெடுக்கிற அதிகாரம் ஜனாதிபதிக்கு தான் இருக்குது,
ம்
ஜனாதிபதிக்கு தான் இருக்குது. இது எத்தனை முறை இதை வந்து சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பி திருப்பி வந்தாலும் அவர் ஜனாதிபதிக்கு அனுப்புறதுக்கான உரிமை கவர்னருக்கு இருக்குது. இது திரும்ப நீதிமன்றத்துக்கு போறப்ப நீதிமன்றம் சிறப்பான தீர்ப்பை திமுகவுக்கு எதிராக வழங்கும், இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக வழங்கும் என்று எழுத்தாளர் பிரபாகரன் மிக தெளிவாக ஒரு கவர் ஸ்டோரி எழுதியிருக்காரு. இதெல்லாம் திமுக காரனுக்கு தெரியாது, இதெல்லாம் படிக்க மாட்டான், எல்லாம் தற்கூரிங்க.
ம்
சரி, இப்ப மாநில அரசு பட்டியலுக்கே வந்துருது கல்வி. இவர் தான் வேந்தர். கோடி கோடியா கொள்ளையடிக்க மாட்டாங்க.
அதுக்குதான் பல வரையறை கொண்டு பட்டுதான் வந்துச்சு.
எத்தனை தனக்கு வேண்டிய கவர்னர்களை வச்சுக்கிட்டு எனக்கு பர்னாலாதான் கவர்னரா வரணும்னு சொல்லி கருணாநிதி மத்திய அரசாங்கத்தை கேட்டு பர்னாலாவே கொண்டு வந்து இங்க வச்சிருந்தாருல, ஏன் வச்சிருந்தாரு?
ம்
இதே போல விஷயங்களை கொள்ளையடிக்கலாம்.
ம்
ஒவ்வொரு துணைவேந்தர் நியமனத்துக்கும் கோடிக்கணக்கான ரூபாயை லஞ்சமா வாங்கிக்கிட்டு ஒருத்தனுக்கு நீ போஸ்டிங் கொடுத்தீங்கன்னா அவன் போய் அங்க கல்வி சேவை பண்ணுவானா? அந்த பதவியை வச்சுட்டு அந்த கோடி ரூபாயை சம்பாதிக்க முடிவு பண்ணுவானா?
இல்ல சார், இப்போ நீங்க நீட்டை பத்தி பேசும்போது சொன்னீங்க மாதிரி நீதிமன்றத்துக்கு போக போகிறாங்க, ஆகஸ்ட் மாசம் தான் போவாங்க அப்படின்னு. பட் பாத்தீங்கன்னா சமீபத்துல கூட ஒரு பெண்மணி வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க, அந்த நீட்டு தேர்வு வந்து எதிர்கொள்வதற்கு அச்சப்பட்டு அப்படின்னு. அதெல்லாம் தான் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு வழி காட்டுதலா இருக்குது, அதாவது நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு. ஏன்னா தொகுதி மறுவரை, அது ஒரு அனைத்து கட்சி கூட்டம், அவர் வெற்றி பெற்றதாக அவர் கருதுகிறார்கள். இப்ப நீட் தேர்வு வருகின்ற தேர்தலுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டங்கள்லாம் கூட்டி நாங்கள் எதிர்த்து, அதாவது தொடர்ந்து வந்து ஆளுங்கட்சி, மத்திய ஆளுங்கட்சி எதிர்க்கிறோம் என்பதற்காக அந்த தேர்தல் காலத்தில் காட்டுவதற்காக செயல்பாடு நினைக்கிறீங்களா?
ஒரு நீங்கள் 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்புல ஒரு பாட்டு ஒன்று படிச்சிருப்பீங்க.
ம்
கத்தி போய் வாளு வந்துச்சு டும் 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 டும், வாளு போய் அரிசி வந்துச்சு டும் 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 டும்னு ஒரு பாட்டு படிச்சிருப்பீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம் ம்
அதான் இவங்களுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய செல்வாக்கு அடி வாங்கியிருக்குது.
ம்
இந்த ஆட்சியின் மீதும் இந்த ஆட்சி முதலமைச்சர் மீதும் மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி உருவாக்கி இருக்கிறது. அதனில ஊழல் அமைச்சர்களின் பட்டியல் வெளிவந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு அமைச்சர் மாட்டிக்கிட்டே இருக்கான். இதுல இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக எடுக்கப்பட்ட ஆயுதம் தான் மும்மொழி கொள்கை. இது ஹிந்தி திணிப்பு டும் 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 டும். இந்த மும்மொழி கொள்கை ஹிந்தி இல்லை, ஹிந்தி போய் சாராயம் போய் ஹிந்தி திணிப்பு வந்துச்சு டும் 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 டும். ஹிந்தி திணிப்பு போய் மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு வந்துச்சு டும் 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 டும். மகுதி தொகுதி மறுசீரமைப்பு போய் இப்ப நீட்டு வந்திருக்கு டும் டும் டும்னு. இவங்க அந்த டும் டும் தான் வாசிச்சுட்டு இருக்கானுங்க.
ம்
இவனுங்க ஒழுங்கான நிலைப்பாட்டுக்குள்ள இந்த அரசாங்கம் செல்லவில்லை. நீட்டு தேர்வுக்கு 2021 வந்து உக்காந்தீங்கல்ல, 2021 உட்காந்து நான் நீட்டை நீக்கிடுவேன், முதல் கையெழுத்துல நீக்கிடுவேன், அதை ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு தானே ஆட்சிக்கு வந்தீங்க.
ம்
அதை நம்பி தானே மாணவ சமுதாயம் உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு. எந்த பிள்ளைகளை நம்ம மெடிக்கல் காலேஜில் சேர்க்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்த மாணவர்களின் பெற்றோர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்களை நீங்க மதிச்சு மரியாதை கொடுத்து அந்த காலகட்டத்தில் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு சட்டசபையில் ஏற்கனவே எடப்பாடி தீர்மானம் நிறைவேற்றி அது திரும்பி வந்து ஜனாதிபதியால திரும்பவும் நம்ம சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினா அதே கதி தான் ஏற்படும்.
ம்
இதற்கு என்ன தீர்வுன்னு 2021 இதற்கான கூட்டத்தை போட்டு சர்வகட்சி கூட்டத்தை போட்டு நீ அன்னைக்கு ஆம்பளையா இருந்தா நீ கோர்ட்டுக்கு போயிருக்கணும், நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு. 4 வருஷம் நாங்கள் ரகசியம் தெரியும், ரகசியம் தெரியும், ரகசியம் தெரியும், ரகசியம் தெரியும் மக்களை ஏமாத்தி அந்த 4 வருஷத்துல கிட்டத்தட்ட 35 பேரை கொலை பண்ணிவிட்டு, ஸ்டூடெண்டை கொலை பண்ணிவிட்டு இப்ப 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு, ஆட்சி எட்டுல மறைய போது, இப்ப தேர்தல் வரும்போது இப்போ வந்து நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்வோம் அப்படின்னு மக்களை ஏமாத்துற செயல் தானே இது.
ம் சார், இப்போ பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள், அதாவது ஒண்ணு வந்து இப்போ வந்து இந்த வேந்தர் பிரச்சனை, இப்போ நீட் பிரச்சனை, இப்போ
வேற என்ன சார் இது? சார் வேந்தர்லாம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆக முடியாது.
இல்ல சார், இப்ப என்ன சொல்றாங்கன்னா,
குஜராத்தில் ஆயிருக்காங்கன்னா அவங்க ஜனாதிபதி கிட்ட ஒப்புதல் பெற்றிருக்கிறாங்க, முறையான அனுமதி பெற்றிருக்கிறாங்க.
இல்ல சார், இப்ப என்ன சொல்றாங்கன்னா,
குஜராத், மேற்குவங்கம் முட சில மாநிலங்களின் மாநில முதலமைச்சர்களே வேந்தரா இருக்காங்க. அதுல அவங்க அப்ப அந்த காலகட்டத்திலே வாங்கிட்டாங்க. இன்னைக்கு சிஸ்டம் மாறி போயிருக்கு. யூஜிசி சொல்லுது, நீங்க யூஜிசி உறுப்பினர்களை நீங்க வந்து துணைவேந்தர் தேர்தல் குழுல வைக்கணும்னு சொல்லியிருக்குது. இவங்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்க வந்து இந்த பிரச்சனை வந்ததுனாலதான் வேந்தராக முதல்வரே இருப்பார்னு சொன்னாங்க. இதுல யூஜிசியோட கருத்து முக்கியம். என்னோட ஒரே ஒரு கேள்வி சார், சரி, தமிழ்நாடு முதலமைச்சர் வேந்தராக இருப்பார், மத்திய அரசாங்கத்தின் பிரதிநிதி அங்க இல்ல, நாங்க யூஜிசி கிராண்ட் எதுவும் தமிழ்நாடு அரசுக்கு தரமாட்டோம், தமிழ்நாடு யூனிவர்சிட்டிக்கு தரமாட்டோம்.
இல்ல சார், இது என்ன சொல்றாங்கன்னா,
ஏன்னா எங்க கண்ட்ரோல்ல தமிழ்நாடு யூனிவர்சிட்டிகள் இல்லை, எங்கள் கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு யூனிவர்சிட்டிகள் இல்லாத காரணத்தினால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் யூஜிசி நிதி கொடுக்காதுன்னு சொல்லிட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்ல சார், நீங்க சொல்றது கரெக்டா. போய் என்னன்னா, இந்த தீர்ப்பின் மூலமாக பல்வேறு மாநிலங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார். இதே தீர்ப்பை பல்வேறு மாநிலங்களும் முன்னின்று செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு RS Bharathi போன்றவர்கள்லாம் நேற்று பேச ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
அரசாங்கத்தை பேசுறீங்க சார், இது நடக்காது.
ம்
இவங்களுக்கு தெரியல எப்படி உச்ச நீதிமன்றம் ஒரு நீதிபதி தலைமையில நீட் எக்ஸாமுக்கு வேண்டாம் தடை பண்ணி நீட்டை நீக்குனாரோ, அதுக்கப்புறம் அரசியல் சாசன அமர்வு உட்கார்ந்து பேசி நீட் அவசியம், உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே நீதிமன்ற வரலாற்றிலேயே முதல் முறையாக திரும்ப பெற்றுக்கொண்ட வழக்கு நீட் வழக்கு, கரெக்டுங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம் அரசியல் சாசன அமர்வு விசாரிச்சு நீங்க வந்து நீட்டை நடத்துங்கன்னு சொல்லிச்சு. அந்த வழிகாட்டுதல் தான் நீட் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. இது அடுத்து அரசியல் சாசன அமர்வுக்கு இது போதான் போகுது, கொண்டுட்டு போகாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க கொள்ளையடிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தியிருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கல்வியை வைத்து வியாபாரம் தான் அவங்க செய்வாங்க. ஏன் நீட்டை வந்து வேண்டாங்கிறாங்க? இவங்க ஆளுங்க தான் மருத்துவக் கல்லூரியில பெருமளவு நடத்துறாங்க.
ம்
அவங்களுடைய வருமானம் கெட்டு போச்சு. அவங்களோட வருமானம் கெட்டு போச்சுன்னா திமுக வருமானம் கெட்டு போயிடும். திமுக வருமானம் கெட்டு போச்சுன்னா ஓட்டுக்கு 1000 ரூபாய் சரக்கு பிரியாணி கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது. இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் அவங்க நீட்டை எதுக்குறாங்க. அதனால இது அரசியல் சாசன அமர்வுக்கு போகும். அங்க செக்ஷன் 242 படி விவாதிக்கப்படும். பொதுப்பட்டியலில் உள்ள பிரச்சனைகளுக்கு வந்து மாநில அரசு வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுடைய கொள்கை வேறு விதமாக இருந்தால் மத்திய அரசுடைய கொள்கை தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதுதான் பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய சாராம்சம். அதன் அடிப்படையில் இந்த 10 மசோதாக்களும் ஜனாதிபதியின் ஒப்புதல் பெறாமல் நீர்த்து போய் திரும்பவும் இவர்கள் அல்ல கைகளாக மாறி நிற்பார்கள் என்பதுதான் உறுதி.
சார், இன்னொரு பரபரப்பான விஷயம், செந்தில் பாலாஜியோட சகோதரர் நீண்ட நாட்களாக, அதாவது அவர் கைது செய்யப்பட்ட போதும் சரி, இல்லை இப்பவும் அவர் வெளியே வந்து அமைச்சரான போதும் கிடையாது, இப்போ வந்து 2 நாட்களுக்கு முன்பு வந்து சரண்டர் ஆகிட்டாரு. ஸோ அசோக் அவர்கள் வந்து சரண்டர் ஆனது ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய சூழ்நிலையில யாரும் பெருசாக கண்டுக்காம இருக்கிறாங்க. ஸோ இது என்ன எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை தமிழ்நாடு போலீஸோட கையாளாத தன்மையா, இல்லை வந்து எப்படி இது பார்க்கக்கூடிய நிகழ்வா இருக்குது?
Dinamalar போன்ற ஆகச்சிறந்த ஒரு பத்திரிகையில் அசோக்கு போன்ற ஒரு மிக மோசமான ஊழல்வாதியை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு பாருங்க இந்த திமுக அரசாங்கம்.
ம்
சார், அவங்களுடைய காவல்துறை தான் இருக்குது. அவங்க அரெஸ்ட் பண்ணி இடி கிட்ட ஒப்படைக்கலாம். இடி காவல்துறை ஆட்டம் ஃபோர்ஸ்ஃபுல் கிடையாது. அவங்க ஒரு குறுகிய அமைப்பு. தமிழக அரசுக்கு தான் பொறுப்பு. தலைமறைவாக இருக்கிற குற்றவாளியை கண்டுபிடிச்சி ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு. அவன் ஜம்பமாக வந்து காரில் இறங்கி தெளிவாக கோர்ட்டுக்கு போயிட்டு காரில் ஏறி வீட்டுக்கு போயிட்டான். போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? போலீஸ்காரங்க இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன் சார்.
ம்
ஒரு பூ விற்கிற அம்மா ஒரு பிளாஸ்டிக் பையில ஒருத்தருக்கு பூவை போட்டு கொடுக்குது. உடனே போய் ஒரு அதிகாரி பிடிச்சி அந்த அம்மாவுக்கு 100 ரூபா ஃபைன் போடுறான்.
ம்
பூ வாங்கினவர் கேட்டாரு, ஏன் இந்த அம்மாவை பிடிச்சி தொந்தரவு பண்றீங்க, அது 100 ரூபா லாபத்துக்கு தான் என் கடையை நடத்துது, நீங்க எதுக்கே எனக்கு இந்த அம்மாவுக்கு, இந்த அம்மாட்ட பிளாஸ்டிக் பேப்பர் இருக்கு, தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. என் கையில எப்படி வந்துச்சு அப்படின்னு அவர் கேட்கிறார். என் கைக்கு, உங்க கைக்கு அந்த அம்மா கொடுத்ததுனால தான் வந்துச்சு, அந்த அம்மா கைக்கு எப்படி வந்துச்சு? அந்த அம்மா கைக்கு வரக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பைகளை உற்பத்தி செய்யப்படும் நிறுவனங்களை நீங்க இது வரைக்கும் சோதனை நடத்திருக்கீங்களா? இந்த அம்மா கைக்கு வந்த பாக்கெட்டை வந்து கொண்டு வந்து சேர்த்த வியாபாரிகளை நீங்க டார்கெட் பண்ணிருக்கீங்களா? அங்கெல்லாம் போக மாட்டேங்கிறீங்க. பூ விற்கிற அம்மா 100 ரூபா லாபத்துக்கு வட்டிக்கு வாங்கி கடன் நடத்துகிற அம்மாட்ட வந்து நீங்க இந்த நியாயத்தை பேசுறீங்கன்னு கேட்குது. இதுதான் தமிழ்நாடு காவல்துறையின் லட்சணம். நேத்தி எங்க ஊர் பக்கத்துல திருவையாறு பக்கத்துல நடுக்காவேரி என்கின்ற கிராமத்துல அண்ணனை வந்து சகோதரனை வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. 2 சகோதரிகளும் போய் போலீஸ்கிட்ட முறையிட போயிருக்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் 2 பேரையும் ஜாதியை சொல்லி திட்டி கண்ணாப்புன்னு அசிங்கப்படுத்தி போய் தொழில் பண்ணுங்கடிலாம் சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டான். 2 பிள்ளைங்களும் சூசைட் அட்டம்ப்ட். ஒரு புள்ள செத்து போச்சு, ஒரு புள்ள பத்திரிகையில சந்திக்குது, என்னை இன்ஸ்பெக்டர் பார்த்து இப்படியெல்லாம் கேட்கிறான்னு. இதுதான் தமிழ்நாடு காவல்துறையின் லட்சணம். 18-20 வயசு பொம்பளை பிள்ளைங்க சார், என்ன கேள்வி கேட்கறது அவங்கள? இதே போலயே நேத்தி நடந்த இன்சிடென்ட் வருண்குமார் வந்து மைக்கில் சொல்றாரு,
வாக்கிட்டாக்களை பேசியிருக்காரு.
பாக்கெட்டாக்கில பேசுறது ரிலீஸ் ஆகுது. அந்த இன்ஸ்பெக்டர் என்ன நினைச்சிட்டு இருக்காவ, விரட்டுடிங்கயா அப்படின்னு பேசுறாரு அவரு. அந்த லாங்குவேஜ் தப்பா இருக்கலாம், ஆனா காவல்துறை நட்டூழியம் இப்படிதான் இருக்கு. ஒரு கேரி பேக் வித் அம்மாவை அரெஸ்ட் பண்ணும், பெனால்ட்டி போடும். ஒரு பட்டியலின சகோதரி போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் ஜாதியை சொல்லி திட்டி அசிங்கப்படுத்தும் ஸ்டாலின் காவல்துறை. ஆனா அசோக்குமாரை மட்டும் ஒன்றும் செய்யாது. இதுதான் காவல்துறையின் லட்சணம். இதுதான் இது காவல்துறையை குறைய சொல்லி பிரச்சனை இல்லை, இது வந்து திராவிட மாடல் காவல்துறை இப்படிதான் இருக்கும்.
இல்ல, கருணாநிதி சொல்வார் வந்து காவல்துறையின் ஈரல் கெட்டுவிட்டது, காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டதுன்னு அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது சொல்வார் இல்லையா?
காவல்துறைக்கு ஈரலே இல்லை, ஈரல் இருந்தவாற கெட்டு போவோம்.
இல்ல, கருணாநிதி சொல்ற விஷயம்.
காவல்துறைக்கு ஈரலே இல்லாம போயிடுச்சு. திராவிட மாடல் அரசாங்கம் காவல்துறை ஈரலை வந்து வெட்டி சாப் பண்ணி மசாலா போட்டு சாப்பிட்டாங்க. அங்க ஈரலே இல்லை. காவல்துறைக்கு ஈரல் இருந்தாலும் ஈரல் கெட்டு போகும். ஈரலே ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்புறம் காவல்துறை எப்படி செயல்படும்?
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் KNNehru அவர்களோட சகோதர இடங்கள்லாம் வந்து ரைடு நடந்திருக்குது. பல்வேறு இடங்கள்ல ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆனா அவர் வந்து இன்னும் சட்டசபையில பேசிட்டு தான் இருக்கிறாரு, ஊழலற்ற தன்மையை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா பல்வேறு அமைச்சர்கள் தொடர்ந்து நீங்க சொன்ன வண்ணம் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள், சகோதரர்கள் இதே மாதிரி அசோக் இந்த மாதிரி இவர் ஒரு சகோதரர் ஊழல் குற்றச்சாட்டுல இருக்காரு. சோ திமுகவில் அமைச்சர் இல்லாமல் சுற்று வட்டாரத்திற்கு அனைவருமே இது போன்ற ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இது நீடிக்கும் நினைக்கிறீங்களா?
இது உள்ளாட்சித்துறை இருக்குல்ல சார், அங்க வந்து இந்த குப்பையை மேனேஜ் பண்ற விஷயம் இருக்குல்ல, அதுல மட்டுமே திரு KN Nehru மாசத்துக்கு 2000 கோடி ரூபாய் சம்பாதிப்பதாக ஒரு தகவல்.
செல்வ பெருந்தகை கூட அதுல இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். அதுல
இருக்கலாம் சார். அவர் சுடுகாட்டு ஊழல், சுடுகாட்டுக்கு ஊழல் புறத்திலே ஊழல் பண்றவர் தானே செல்வ கணபதி.
இல்ல, செல்வ பெருந்தகை.
செல்வ பெருந்தகை.
ஆமா
ஆமா, அவரு செல்வ கணபதி இப்ப திமுக தான் இருக்காரு.
ஆமா.
செல்வ கணபதி திமுக தான் இருக்காரு. அவர் தான் கூரையில ஊழல் பண்ணார், இவங்க குப்பையில ஊழல் பண்றாரு.
ம் ம்
ஒரு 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 கணக்கு என்னன்னா, ஒரு மாசத்துக்கு குறைந்தபட்சம் 5 லட்சம் டன் குப்பை சென்னையில சேருது.
ம்
இதை தரம் பிரித்து இதுல இருந்து சில சில விஷயங்கள் செய்யறதுக்கான ஃபண்டு ஹெவியா வருது.
ம் ம்
ஆனா எல்லா குப்பையும் உன்னை கொளுத்தி விட்டுறாங்க.
ம்
அந்த ஃபண்டெல்லாம் எடுத்து இதை போல செஞ்சோன்னு சொல்லி பிரிச்சு எடுத்துக்கிறாங்க.
ம்
அதே போலதான் கோயம்புத்தூர்ல வந்து வேட்பாளர், பிஜேபியின் வேட்பாளராக பொள்ளாச்சியில் போட்டியில் வசந்தராஜன் அவர்கள் அங்கே உள்ள குப்பை கிடங்கு இருந்தால் மிகப்பெரிய போராட்டத்தை 5 வருஷமா செஞ்சிட்டு இருக்காரு. அதிமுக ஆட்சி காலத்திலையும் பண்ணாரு, இப்ப திமுக ஆட்சி காலத்திலையும் பண்றாரு. அதிமுக ஆட்சி காலத்துல பண்ணப்ப வந்து திமுகவும் சேர்ந்து போராடுனாங்க. இன்னைக்கு திமுக கொள்ளையடிக்கிறான் அதே குப்பை கிடங்கு வச்சு, அதிமுக காரங்களும் போராடுறாங்க. அந்த குப்பை கிடங்கை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிராமத்தை காலி பண்ணிட்டாங்க.
ம்
அங்க உள்ள தண்ணி கெட்டு போச்சு, காத்து கெட்டு போச்சு, அங்க உள்ள சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய முதியவர்கள் வரைக்கும் எல்லாரும் சுவாச கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல்வேறு விதமான நோய்கள் வந்திருக்குது. அதை மத்திய அரசாங்கத்துடைய ஒரு நிறுவனத்தோட இணைந்து இந்த குப்பை மேம்பாட்டு ஆணையம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆணையத்தில் வந்து மிஸ்டர் இந்த இத்தனை வருஷமா ஒரு நண்பர், பிஜேபி சேர்ந்த ஒரு நண்பர் இருந்தார், வெங்கடேசன்,
ம் ம் மா வெங்கடேசன்.
மா வெங்கடேசன் இருந்தார். அவங்க ஒரு ப்ராஜெக்ட்லாம் வச்சிருக்கிறாங்க.
ம்
அந்த ப்ராஜெக்டை நான் வாங்கி கொண்டு வந்து தர்றேன், அந்த ப்ராஜெக்டை இங்கே செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அது வந்து எல்லா தீர்மானத்தையும் கொடுத்துட்டார் அரசாங்கத்தை வசந்தராஜன் அவர்கள்.
ம்
கோயம்புத்தூர் வசந்தராஜன் அவர்கள் அவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுத்துட்டார்.
ம்
ஆனாலும் இந்த அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை. அவங்க ஒரு 30 கிராமங்களின் வாழ்வாதாரத்தை, மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுத்து குட்டிச்சோறாக்கிருக்காங்க. இந்த குப்பையில மட்டும் 2000 கோடி அடிக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபரு, இப்போ ஒரு 20 மாநகராட்சி இருக்கு, அவருடைய டிரான்ஸ்ஃபரு, அங்கே விடுற கான்ட்ராக்டு, அங்கே குப்பை வண்டி பிரச்சனை, வேலைக்கு ஆள் எடுக்கிற பஞ்சாயத்து, இது எல்லாத்துக்கும் ஜோனல் ஜோனலாக பிரித்து ரிட்டையர் IAS அதிகாரிகள், ரிட்டையர் மாநகராட்சி அதிகாரிகளை வச்சு அங்க ஒரு தம்பியை வச்சு அவங்க கண்ட்ரோல்ல ஒவ்வொரு ஜோனா பிரிச்சு மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், கொங்கு மண்டலம், சோழ மண்டலம், சென்னை அப்படின்னு அங்கங்க ஒரு ஆளாளை வச்சு முறையா வசூல் பண்ணி, வசூல் பண்ணப்படுறத முறையா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு நேரு.
ம்.
இது 4 வருஷமா நடக்குது.
ஆனா நீங்க என்ன பாத்தீங்கன்னா சொல்றீங்க, திமுக வந்து நீட் வந்து அவங்க தனியார் மருத்துவ கல்லூரிகள் வைக்கிறாங்க, அதனால ஊழல், குப்பை கிடங்குல ஊழல். சோ நீங்க திமுக வந்து எது எடுத்தாலும் ஊழல் என்பதுதான்.
அது திருடர்கள் முன்னேற்ற கழகம் தானே சார்.
ம்
திமுக என்பதே திருடர்கள் முன்னேற்ற கழகம்.
இல்ல சார், ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னா, ஒரு சர்வாதிகாரியா இருந்து எதையுமே நான் வந்து கட்டுப்படுத்துவேன், ஊழல் போன்ற விஷயங்கள்லாம் சொல்லி அப்படிதானே சார் முதல்வர் ஆனார் அவரு.
சார், இந்த முதலமைச்சர் ஒரு காமெடி பீஸ் தெரியல.
ம்
உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு போகுது. 2 தொழிலதிபர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. வழக்கோட முழு விவரம் எனக்கு தெரியல, பட் ஒரு அவுட்லைன் மட்டும் தெரியும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. 2 தொழிலதிபர்களுக்குள்ள பிரச்சனை. அந்த 2 தொழிலதிபர்கள் பிரச்சனை ஆகி வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. உயர்நீதிமன்றம் சிபிசிஐடிக்கு உத்தரவிடுது விசாரணைக்கு. சிபிசிஐடி யார் கையில் இருக்கு?
ம்
யார் கையில சார் இருக்கு? தமிழ்நாடு அரசு காவல்துறை யார் கையில் இருக்கு?
தமிழ்நாடு கையில தான்,
தமிழ்நாடு அரசு யார் கையில் இருக்கு?
முதல்வர் கையில,
காவல்துறை யாரு? அமைச்சர் யாரு?
முதல்வர் தான்.
முதலமைச்சர் தான். முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய, முதலமைச்சர் அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிபிசிஐடி போலீசார் விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு சிபிசிஐடி விசாரணை கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் தடை வாங்கினாங்க சார்.
வேண்டாம். ஆமா.
இதை விட காமெடி, என் போலீஸ் விசாரணைக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன், அதுக்கு தடை விதிக்கணும். சிபிஐ விசாரணை சொல்லல, அமலாக்கத்துறை விசாரணையை சொல்ல, ஐபி விசாரிக்கணும்னு சொல்ல, மத்திய அரசு நிர்வாகம் விசாரிக்கணும்னு சொல்ல, இல்ல அடுத்த மாநில போலீஸ் விசாரிக்கணும்னு சொல்ல, இந்த மாநிலத்துல முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்ற உத்தரவுக்கு தடை கேட்டு போனதுதான் இந்த மாநில அரசாங்கத்தினுடைய லட்சணம், அவலட்சணம்.
ம்
புரியுதுங்களா? இவங்களே டாஸ்மார்க் ஊழல் வழக்கு வந்தா இடி விசாரிக்க கூடாதுன்னு இவங்களே உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுவாங்க. அந்த வழக்குல தனக்கு சாதகமான நீதிபதிகள் 2 பேர் உட்காந்து இடியை வறுத்தெடுப்பாங்க. திரும்ப அது சம்பந்தமாக குற்றச்சாட்டுகள் பொதுவெளியில் வந்த பிறகு அந்த 2 நீதிபதிகள் வெளியேறுவாங்க. அடுத்த பெஞ்சுக்கு இந்த வழக்கு போகுது. அவங்க தமிழக அரசை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சதும் டிரான்ஸ்பர் ஓபி போட்டு உச்ச நீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க. இது வந்து புத்திசாலியான முதலமைச்சர் இதை செய்வாரா சார்?
ம்
இதை செஞ்சா அரசாங்கத்துக்கு கெட்ட பேருன்னு அவருக்கு தெரியாதா? கருணாநிதி இதை போல செஞ்சிருவாரா? ஜெயலலிதா இதை போல செஞ்சிருவாங்களா?
கண்டிப்பா. அப்புறம் ஒரு இறுதி கேள்வி, அதாவது நீங்க திரைத்துறையில் இருக்கிறனால அந்த கேள்வி கண்டிப்பா கேட்கணும். ஒரு 3 நாட்களுக்கு 4 நாட்கள் முன்னாடி சிபிஎம்மோட அகில இந்திய கூட்டம் வந்து மதுரையில் நடைபெற்றது. அதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு திரைத்துறையினர், அதாவது விஜய் சேதுபதி, பிரகாஷ் ராஜ், சமுத்திரக்கனி, வெற்றிமாறன், சசிகுமார் ஆகியோர்கள் கலந்து கொள்வதால் அறிவிப்பெல்லாம் வெளியே வந்தது. ஸோ ஏன் திரைத்துறையினர் வந்து அதிகமாக இந்த கம்யூனிஸ்ட் பக்கம் ஈர்க்கப்பட்டு, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற திரைத்துறையினர் வந்து கம்யூனிஸ்ட் பக்கம் ஈர்க்கப்பட்டு அங்க கூட்டங்களை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏன் தமிழ்நாட்டில் இப்படி இருக்குது?
அவங்க பேசுறதெல்லாம் பொது உடைமைன்னு நம்பிக்கிட்டு போறாங்க.
ம்
பிரகாஷ்ராஜ் ஒரு அர்பன் நக்சல், வெற்றிமாறன் போன்ற இந்த குரூப் எல்லாமே ஒரு அர்பன் நக்சல்ஸ்.
ம் ம்
இவங்களுக்கு கம்யூனிஸ்ட்னா என்னன்னு தெரியாது, கம்யூனிசம்னா என்னன்னு தெரியாது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்னா என்னன்னு தெரியாது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திற்கும் இந்தியாவில் உள்ள கம்யூனிஸ்டுகளுக்கும் என்ன வித்தியாசம்னே தெரியாது.
ம்
ஒரு தடவை துக்ளக் நான் சோ சார் வந்து ஒரு கேள்வி பதில் எழுதியிருந்தாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு, இந்திய கம்யூனிஸ்டுகளுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் என்ன வேறுபாடுன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன சம்பந்தம்னு கேட்டிருந்தாங்க. உலக கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திற்கும் இந்தியாவில் உள்ள கம்யூனிஸ்டுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருந்தாங்க, சம்பந்தம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு சோ சார் ஒரு பதில் சொல்றார். அசோகருக்கும் அசோகா பாக்குக்கும் உள்ள சம்பந்தம் தான் சோ சார் பதில் சொல்றாங்க.
ம்.
இந்த அடிப்படை புரியாத இந்த நடிகர்கள் ஏதோ பொது உடைமைங்கிறாங்க, ஏதோ புண்ணாக்குங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கு போய் கலந்துக்கிறாங்க. இவங்களுக்கு வேலை இல்லை. கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றுக்கணும், திராவிட சித்தாந்தத்துக்கு சொம்பு தூக்கணும், அதுதான் இவங்களுடைய கொள்கையாக இருக்குது. அந்த கொள்கையின் அடிப்படையில் இவங்க வரல, இவங்க இருக்கலைன்னா இவங்க நடிகராகவே இங்கே நடிகராகவோ இயக்குனராகவோ இவர்கள் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல, விஜய் சேதுபதிலாம் ஒரு பிரபலமான நடிகரா இருக்காரு. அவரும் வந்து இடதுசாரிகளுக்கு அதெல்லாம் ஆதரவாக தானே பேசுறாரு அவரு.
சார், இடதுசாரி சிந்தனை என்பதே தவறான என்ற ஒரு கொள்கை இடதுசாரிகளே சொல்லியிருக்காங்களே.
ம்.
திரு மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, நான் இடதுசாரி சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு ஆகா இப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இங்கு உருவானால்தான் இந்த நாடு திருந்தும் நம்பி அவங்களோட பையத்துக்கிட்டு சுத்துற நான் தான் இன்னைக்கு இடதுசாரிகள்னா பொய், இடதுசாரிகள் கொள்கைகள் என்பதே பிம்பமே தவறு, ஸ்டாலின் உருவாக்கிய இடதுசாரி பிம்பமே தப்பு, மாவோ உருவாக்கிய இடதுசாரி சிந்தனையே தப்பு, அங்க எதுவுமே சரியில்லை. இன்னைக்கு சைனா வந்து இடதுசாரி சிந்தனையால தான் முன்னேறி இருக்குன்னு சொல்லுவாங்க, கிடையாது. 100% அக்ரிகல்ச்சர்லயே அந்நிய முதலீட்டை கொண்டு செயல்படுத்தக்கூடிய சீன அரசாங்கம் எப்படி வந்து பொது உடைமை கட்சியாக இருக்கும் அப்படின்னு அவர் பல பல வீடியோல பேசியிருக்கார் மாரிதாஸ். ஸோ இவங்களுக்கு கம்யூனிசம் தெரியாது சார். அவங்க கம்யூனிஸ்ட்னா என்ன, இந்திய கம்யூனிஸ்ட்னா என்ன, கம்யூனிசம் என்ன போதிச்சுது, இது எந்த இளவு கர்மாந்திரம் போன ஒரு பயலுக்கும் தெரியாது.
ம்.
தெரிஞ்சா ஒரு பயலும் போக மாட்டான்.
கண்டிப்பாக.
திமுக போயிட்டு வாங்கப்பான்னு சொல்லியிருக்கும், போயிருப்பாங்க.
சரி சார், ஓகே சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களை பேட்டி அளித்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.